ஹாய், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆலியா வந்து கூடிய சீக்கிரம் கம்பேக் கொடுக்க போகிறாங்க ஒரு புது சீரியலில், ஒரு மெகா சீரியலில், ஒரு சூப்பர் கதையில். அண்ட் அதுக்கு வந்து நம்ம அவங்களோட ஹார்ட் ஒர்க் டெடிக்கேஷன் வந்து அதை பேஸ் பண்ணி 10 கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க இன் ஜஸ்ட் ஃபியூ டேஸ். அது எவ்வளோ டேஸ்ன்னு சொல்ல தெரியல. பட் வந்து அதுக்கு நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். அது இப்போது சர்ப்ரைஸாக நம்ம ஆலியா கொடுப்போம். அவர் ரியாக்ஷன் கேப்சர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ. ஸோ அந்த கிஃப்ட் வந்து இதுதான். ஸோ இந்த பேக் இப்போ கொடுத்து மேடம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பாப்பு, சர்ப்ரைஸ்!
ஏ பாப்பு,
ஏ அம்மா அம்மா,
thank you.
Open.
எதுக்கு திடீர்னு gift?
அது நீங்க 10 கிலோ கம்மி பண்ணீங்கல்ல,
அதுக்காகவா?
அந்த டெடிகேஷன் ஹார்ட் ஒர்க்கை பாராட்டி தங்களுக்காக ஒரு சிறிய பரிசு.
இது சிறிய.
உங்க முன்னாடி எல்லாமே சிறியதாங்க.
Excuse me,
open.
I'm so excited. எத்தனை பேக்கிங்!
பிராண்டுனா சும்மாவா?
வாவ், ரொம்ப நல்லா இருக்கு பாப்பு.
பிடிச்சிருக்கா?
பாப்பு, அட, உள்ள ஒரு பேக்.
நைசா?
ஆசம். பாப்பு செலெக்ஷன் எப்பவுமே சூப்பரா இருக்கும்ல.
ஆமா.